ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. நான்கு யுத்த காண்டம். அதில் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து சூரசம்ஹாரம். அதன் தொடர்ச்சி. முருகப்பெருமான் அவனுடைய விவேகத்தையும் போக்கிவிட்டு தம்முடைய விஸ்வரூபத்தையும் சுருக்கிக் கொண்டு முன்போன்ற உருவத்திலேயே காட்சியளிக்கலானார். உடனே சூரனும் பழையபடியே துர்புத்தி ஏற்பட அவன் அதிக அட்டகாசத்தோடு முருகரை எதிர்த்து போரிட முயன்றான். அவன் ஒரு மகா பயங்கரமான வடிவத்தில் உருமாறி தேவர்களை சின்னாபின்னப்படுத்தினான். உடனே சண்முகப் பெருமான் தமது வேலாயுதத்தை அவனை நோக்கி பிரயோகித்தார். ஆனால் சூரனோ ஒரு பிரம்மாண்டமான மாமரத்தின் வடிவத்தில் உருமாறி சகல உலகங்களையும் தனது கிளைகளால் உலுக்கி இம்சைப்படுத்தினான். அப்போது அவன் செய்த அமர்க்களத்தால் பூமி நடுநடுங்கி வெடித்தது. சகல உலகங்களும் இடிந்து தரைமட்டமாகின. ஆதி கூர்மமும் எட்டு திக்கஜங்களும் அனந்தன் முதலான மகா நாகங்களும் அஞ்சிக் கலங்கின. சமுத்திரங்கள் அனைத்தும் அப்போது ஒன்றாக கலந்து விட்டன. மலைகளும் நட்சத்திரங்களும் நாலாபுறங்களிலும் சிதறி விழுந்தன. சூரிய சந்திரர்களோ தங்களது கிரகங்களோடு தேரிலிருந்து குதித்திறங்கி பூமியின் நாலாபுறங்களிலும் அஞ்சியோடினார்கள். தேவர்களில் சிலர் மேருமலைக்கும் கைலாச மலைக்கும் ஓடிச் சென்று பதுங்கினார்கள். அப்போது நான்முகனின் சத்தியலோகம் கூட இடிந்து கீழே பூமியில் விழுந்துவிட்டது. அசுரனுடைய இத்தகைய மாயையைக் கண்ணுற்ற கந்தனின் வேலாயுதமானது விர்ரென்று கிளம்பிச் சென்று மாமரத்தின் வடிவத்திலிருந்த சூரனை இரண்டு கூறுகளாக்கி விட்டது. உடனே துராத்மாவான அசுரன் மாமர வடிவத்திலிருந்து விரைந்து வெளிப்பட்டு கையில் கத்தியோடு சுய வடிவத்தில் காட்சியளித்தான். அப்போது வேலாயுதம் மீண்டும் அசுரனின் சமீபம் சென்று அவனுடைய மார்பை பிளந்து கொண்டு முருகரின் கைகளிலேயே சரண் புகுந்து விட்டது. இரண்டு பாகங்களாக பிளக்கப்பட்ட அசுராதமன் ஒரு பாகத்தில் மயில் வடிவத்தையும் மற்றொரு பாகத்தில் கோழி வடிவத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். மயில் கோழி வடிவமுள்ள அந்த இரண்டும் அதிக ஆவேச வெறியோடு குதித்தோடிச் சென்று முருகப்பெருமானை எதிர்த்து போரிட வந்தன. அப்போது தயாநிதியான சண்முகர் அந்த இரண்டு பிராணிகளையும் அன்பு கனிய பார்த்தார். அந்த வினாடியிலேயே அவ்விரண்டும் தங்கள் கர்வம் நீங்கி ஞான அறிவை அடைந்தன. அவை சண்முகப் பெருமானின் சமீபம் வந்து அவரை பக்தி சிரத்தையோடு வணங்கி நமஸ்கரித்தன. முருகப்பெருமான் அந்த கோழியை நோக்கி, நீ கொடி உருவமாக மாறி என்னுடைய ரதத்தினுள் சென்று தங்கியிரு என்று கூறினார். உடனே கோழியும் அவருடைய ஆக்ஞைக்கு உட்பட்டு அவருடைய திவ்ய ரதத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு அதி பயங்கரமாக கத்தியது. அதன் பிறகு கந்தபிரான் மயில் உருவத்திலிருந்து தேவேந்திரனின் மீதிலிருந்து கீழே இறங்கி வந்து அசுரனால் வடிவமெடுக்கப்பட்ட மயிலின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அதை அதி துரிதமாக விரட்டிச் சென்றார். அந்த மயிலோ அவரை சுமந்து கொண்டு பூமி, ஆகாயம், ஸ்வர்க்கம் முதலான பல இடங்களுக்கும் சென்றது. அப்போது அது செல்லும் வேகத்தினால் சகல சமுத்திரங்களும் கொந்தளித்தன. மேருமலையோ தொப்பென்று கீழே விழுந்தது. பூமி வெடித்துச் சிதறியது. அக்னி, வாயு முதலான சகல தேவர்களும் அஞ்சி நடுங்கினார்கள். இப்படியாக மயிலின் மேல் அமர்ந்த வண்ணம் சகல திக்குகளையும் சுற்றிவிட்டு தேவர்கள், பூதர்கள் முதலானோர் குழுமியிருக்கும் யுத்த களத்தை நோக்கி ஸ்ரீ குகப்பெருமான் வேகமாக வந்து சேர்ந்தார். அப்போது அவருடைய கட்டளையின்படியே அக்னியும் தேவேந்திரனும் கோழி, மயில் உருவங்களிலிருந்து விடுபட்டு சுய வடிவத்தில் திகழ்ந்தார்கள். பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களும் பூதர்களும் வீரர்களும் படைத்தலைவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரரான முருகப்பெருமானை மகிழ்ச்சி பெருக்கோடு வணங்கி நமஸ்கரித்து தோத்திரம் செய்தார்கள். அக்னியிலிருந்து அவதரித்தவராகிய கந்தபெருமான் தம்மை வணங்கி நிற்பவர்களை அன்பு பொங்க பார்த்து அருள் மழையை பொழிந்தார். சூரபத்மனின் மனைவியாகிய பத்ம கோமலை தன் கணவன் மடிந்து போன விஷயத்தை கேட்ட மாத்திரத்திலேயே தன் உயிரையும் மாய்த்து கொண்டு விட்டாள். அவனுடைய இதர மனைவிமார்களும் அவ்வாறே அக்னியில் விழுந்து தங்கள் உயிர்களையும் போக்கடித்து கொண்டு விட்டார்கள். அவனுடைய மகன் ஹிரண்யனோ தன் தந்தை அழிந்ததை கேள்விப்பட்டதும், ஆ தந்தையே, நான் அப்போதே கூறினேன், என் வார்த்தையை கேட்காமல் நீங்கள் அலட்சியப்படுத்தி விட்டீர்கள். இப்போது நீங்கள் இறந்தது மட்டுமல்லாமல் எதிரியின் கொடியில் கோழி உருவத்தில் நிலைத்து விட்டீர்களே.
என்று கதறி புலம்பி அசுர குருவான சுக்கிராச்சாரியாரின் உதவியோடு தன்னுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை எல்லாம் செய்து நிறைவேற்றினான். பிறகு அவன் சகல சௌபாக்கியங்களும் நிலையற்றது என்று மனதில் கொண்டு மோட்ச மார்க்கத்தை நாடி ஸ்ரீ சிவபெருமானை குறித்து தவம் புரிவதில் ஈடுபட்டான். அதி வினோதமும் அற்புதமும் நிறைந்த இந்த சரித்திரத்தை எவனொருவன் படிக்கிறானோ அல்லது கேட்கிறானோ அவனுக்கு சண்முகக் கடவுளின் கருணா கடாட்சத்தினால் விரோதிகளைப் பற்றி அஞ்சி நடுங்கும் நிலையே ஏற்படாது. இந்த திவ்ய சரித்திரத்தை ரிஷிகளின் மூலமாக கேட்டறிந்த மகாவிஷ்ணுவானவர் இதன் மகத்துவத்தினால் முரன், நரகாசுரன் ஆகிய இரண்டு விரோதிகளையும் வென்றார். சகலலோக நாயகராகிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோ உபமன்யு என்னும் முனிவரின் வாயிலாக இந்த வரலாற்றை கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பயனாக நரகாசுரன் முதலான மகா கொடிய அசுரர்களை வதம் செய்து வென்றார். முனி சிரேஷ்டர்களில் தலை சிறந்தவரான ததீச முனிவரும் பாட்டனாராகிய சுக்கிராச்சாரியாரிடமிருந்து இந்த சரித்திரத்தை கேட்டு மகாவிஷ்ணுவை வென்றார். ஓம் சரவண பவ. இந்த பதிவுடன் யுத்த காண்டம் நிறைவு பெற்றது. இனி வருவது தேவகாண்டம். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.